Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்றைக்கி என்ன ஒரு ருசியில் Crispy crunchy Murukku எப்படி டேஸ்டியாக ஈஸியாக பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க கூட நான் சொல்கிற மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்ட் கிறிஸ்பி முறுக்கு பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஜெல்லி எடுத்துக்கோங்க. நான் இங்கே 500 கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நம்ம நல்லா ஜெலிக்கலாம். இப்போ 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா ஜெலிச்சிக்கலாம். முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரணும்னா நான் சொல்கிற அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். 1 kg அரிசி மாவுக்கு 250 கிராம் கடலை மாவு எடுக்கணும். நான் இங்கே 500 கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு நான் 125 கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவு அரிசி மாவு எடுத்தாலும் இதுக்கு 1/4 கப் கடலை மாவு எடுக்கணும். இதுதான் முறுக்கு பண்ணுறதுக்கு பர்ஃபெக்ட் குவான்டிட்டிஸ். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் சால்ட், 1 டேபிள் ஸ்பூன் காரம், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரா, 3 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சால்ட்டு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு சால்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா சூடாக இருக்கிறதுனால இதில் நம்ம பட்டர் ஆட் பண்ணால் ஈஸியாக கரைஞ்சிடும். இது எல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து கீ கூட எடுத்துக்கலாம். பட்டர் ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட் இருக்கும். மாவு ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் டைட்டாகவும் இல்லாமல் வீடியோ கிளிப்பில் தெரிகிற மாதிரி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு ஈர துணி வச்சு மூடிடலாம். இல்லைன்னா இந்த மாவு ட்ரை ஆகிடும். ஒரு 10 to 15 minutes இது நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இங்கே நான் 3 ஹோல் அச்சு எடுத்திருக்கேன். இந்த முறுக்கு அச்சுக்கு கீ நல்லா தடவிடுங்க. நான் இங்கே பாலித்தீன் ஷீட் எடுத்திருக்கேன். இந்த ஷீட் இல்லைன்னா இலை இல்லைன்னா ஒரு பிளேட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து முறுக்கு உரல்ல பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு முறுக்கு பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா டைரெக்டாக ஆயிலில் கூட பிழிஞ்சிக்கலாம்.
நான் இந்த மாதிரி பத்து பத்தாக பிழிஞ்சு வச்சுருக்கேன். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்ததும் திருப்பியும் இதை மூடி வச்சிடணும், இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி முறுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து ஆயிலில் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி பபிள்ஸ் அதிகமாக இருக்கும். நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி சுத்தமாக இருக்கும் ஆயில்லாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம் முறுக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஹெல்தி ஸ்நாக்ஸ் வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். இது நம்ம 20 டேஸ் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.